dhanush nayanthara விவகாரம் இப்போ சோஷியல் மீடியாலையும் சரி, கோலிவுட் வட்டாரத்துலையும் சரி டாக் ஆஃப் the down அப்படின்னே சொல்லலாம். dhanush பக்கம் நிறைய நியாயங்கள் இருக்கிறதா இப்போ நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அதுல முக்கியமான காரணமா சொல்லப்படுறது என்ன அப்படின்னா, விஐபி படத்துல vignesh shivan நடிச்சதுக்காக தான் என்ன ஹெல்ப் பண்ணணுமோ பண்றேன் அப்படிங்கிற மாதிரி dhanush அவர்கள் நானும் ரவுடி தான் படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. ஆனா ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு பிறகு நிறைய இஷ்யூஸ் dhanush அவர்கள் ஃபேஸ் பண்ணியிருக்காங்களா. முக்கியமா சொல்ல போகணும் அப்படின்னா, நானும் ரவுடி தான் படம் பட்ஜெட்டை தாண்டி போகிருக்கு. முக்கியமான காரணம் அதுக்கு யார் அப்படின்னா விக்னேஷ் அண்ட் nayanthara லவ் தான் அப்படிங்கிற மாதிரி தெரிய வந்திருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம அதோடைய லாபத்தை nayanthara அவர்கள் அவங்களுடைய சம்பளமாவே வாங்கிக்கிட்டதாகவும் அதனால dhanushக்கு எந்த ஒரு பணமும் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரியும் செய்திகள் வெளிவந்திருக்கு. இது எந்த அளவு உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஆனா dhanush அவர்கள் சொன்னாதான் இதோடைய உண்மையான பக்கம் வெளிவரும் அப்படின்னே சொல்லலாம். அதனாலதான் இப்போ அவர் நஷ்டஈடு கேட்கிறாரு அப்படிங்கிற மாதிரி dhanush பக்கத்துல இருந்து நிறைய பேர் இந்த விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு என்னன்னா, nayanthara அவர்களுடைய டாக்குமெண்ட்ரி ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கான ஹைப்பு எதுவுமே இல்லை அப்படின்னே சொல்லலாம். அண்ட் அவங்களுடைய படத்தோட போஸ்டரும் வெளியாகிறதுனால அவங்க தான் டாக் ஆஃப் the டவுனா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு இந்த நேரத்துல இவங்க இப்படி ஒரு ரிவீல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தகவலும் வெளிவந்திருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.